Hi guys, என்னாச்சுன்னா
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இனி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற டைமில் கரெக்டாக வீடியோ போட்டுருவேன். ஓகே வாங்க, இன்னைக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாமா? என்ன சொல்கிறதுன்னு தெரியல, நல்லாயிருக்கு.
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
எங்கே ஜம்ப் ஆகுறான்?
Wait a minute. Who are you?
ஆட்டிகா சவாட்டிகா சவாட்டிகா சபாஸ்கியா மொலோஸ்கியா.
இதை பேஸ் பண்ணி தான் சிங்கிள் ரெடி பண்ணியிருப்பாங்களோ, இருக்கலாம், யாருக்கு தெரியும்.
How do I tell you?
Mostly இது மாதிரி சுச்சுவேஷன் எல்லாரும் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ப்ராஜெக்டை பற்றி ஆஃபீஸில் பேசிகிட்டு இருப்பாங்க. நீ இதானே பண்ணிக்கோடா, நான் அடுத்த மாதம் இருந்தால் தானே, நான் அடுத்த மாதம் தான் பேப்பரை போட போகிறேனே அப்படின்னு நம்ம மைண்டில் ஓடிட்டு இருக்கோம். Same thing.
ஓ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
தெரிஞ்ச பையன் தான், அதை தூக்கின்னு வந்துட்டாங்க நாங்கள்.
விட்டுங்கண்ணா. எப்பா யார் உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களோ? அம்மா வாங்கம்மா, எங்கம்மா?
ஹலோ, நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
35,000 கட்டுறவன் தான் தெரியும், உனக்கெல்லாம் என்ன பொச்சா தெரியும்.
மோஸ்ட்லி இப்போ இருக்கிற பசங்க இப்படி தான் இருக்காங்க. பைக் வாங்கி தரலன்னா செத்துடுவேன் அப்படின்னு சொல்கிறது. அவங்க கஷ்டப்பட்டு நகை அடக வச்சோ கடன் வாங்கியோ பைக் வாங்கி கொடுத்தா அடுத்து ஒரு மாதத்தில் போய் டயர் கடியில் போய் விழுந்துடுறானுங்க. என்னத்தான் சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
என்ன பரமசிவம் எப்படி இருக்க? எனக்குன்னே வருவீங்களாடா? என்னடா இங்க இருந்த வண்டியா காணா? ஒண்ணு ஆகலையோ? இறக்கி விடலாம்ல.
நானா உன்னை ஏத்தி விட்டேன்.
ஏன் ஏத்தி விட்டா தான் இறக்கி விடுவியா? டேய், அவன் யாரா உள்ள கை தட்டுனவன்? நான் என்ன சர்க்கஸா கட்டினேன்? யாரா கை தட்டுனது?
யாரா கை தட்டுனது?
நல்லா இருக்கு.
நீ உதச்சி அந்த காரு ரொட்டேஷன் ஆச்சு ஓகே, அந்த பைக் ரொட்டேஷன் ஆச்சு ஓகே, ஆனால் உள்ளே இருந்த பொண்ணு வந்து மேலே உட்காந்துச்சு பார்த்தியா, இது தாண்டா ஏற்றுக்க முடியல. இருங்கடா, உங்களுக்கு தனியாக ஒரு எபிசோடை போட்டு விட்றேன். கூடி சீக்கிரம் தனியாக ஒரு எபிசோடை போட்டு விட்றேன்.
வாடா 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 நீ.
ப்ரோ எழுந்துச்சிட்டிங்களா? ஊரில் தான் வெயிட்டிங். டீ சொல்லிட்டா காப்பி சொல்லிட்டா?
நல்லா இருக்கு மக்களே. பாரத் சைடு போகும்போது சேஃபாக போங்க, இது மாதிரி தான் இருக்கும். பார்த்து போங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒரு நிமிஷம்
என்ன பண்ற?
இருப்பா இருப்பா.
டேய்
என்ன பண்ணுறாங்க?
எப்படி?
ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்த இந்த முடிஞ்சுதா.
சேட்டை என்னென்ன பண்ணுறான் பாருங்க.
ஐயோ போச்சே, எனக்கு பொண்ணே பார்க்க முடியாம போச்சே ஐயா.
முடிஞ்சு அவ்வளோதான்.
பூத்து இருக்க காத்திருந்த காட்சி இங்கு காண
தருவானா தரமாட்டானா, அப்படியே ஆட்டையை கட்டி போட்டுருவானோ.
நல்லா ட்ரெயின் பண்ணி எடுத்திருக்காங்க, நல்லா இருக்கு பார்க்க.
நான் எப்படி தப்பிக்க போறனோ?
மாறி போச்சு கணக்கு. என் கூட பேசுற தோதோவா உனக்கு
நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு. சிங்கிளாக அடித்தாவே ஒரு மாதத்துல போகிறவன் ஒரு நாளில் போயிடுவான்.
Bye bye, tata, good bye.
சிகரெட்டை வச்சு அடித்தா என்னத்தான் சொல்கிறது? ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
டேய், அவன் செத்துட்டான்டா.
ஃபுட்பால் விளையாடுறாங்களோ?
அங்கிள், எங்களுக்கு இந்த மாதிரி விளையாட கத்து கொடுக்குறீங்களா?
இனிமே நீங்க விளையாடவே வேணாம்டா.
அங்கிள்னு சொன்னது ஒரு குத்தமாடா? 30 வயசுக்கு அப்புறம் அங்கிள்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
என்ன ஜோக் காட்டுறீங்க? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
என்ன பண்ணுறாங்க?
இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு என்ன வருமோ அதை மட்டும் பண்ணிட்டு போகணும். ட்ரை பண்ணால் எல்லாம் முடியும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அடுத்து என்ன சொல்லியோ அதை பார்த்துட்டு போகணும்.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
ரைட்டு. சுறா மூவி டெலிட்டட் சீன். அப்படி என்ன இருக்குது இதில்? பாவண்டா டேய் அந்த டைரக்டர். இன்னமாடா சுறா வச்சு ஓட்டிகிட்டு இருக்கீங்க? அந்த அளவுக்கு மோசமாலாம் இல்லை. பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும்.
ഓയ് മമ്മൂട്ടി.
എന്താടാ എന്താടാ ഇത്?
ആ എനിക്ക് മമ്മൂട്ടിയെ ഇഷ്ടമാണ്.
കൊന്നുകളഞ്ഞോ പൊന്തി. അയ്യോ പോക്കിൽ ഊഹിക്കുന്നുടാ പട്ടി.
எதை எது கூட வந்துடா மேட்ச் பண்ணி வச்சுருக்கீங்க? எப்படிப்பட்ட படம், அதை போய் இப்படி கெடுத்து வச்சுருக்கீங்களா?
எங்க ஏரியால குட்டி எருமை மாடு எப்பயுமே கத்தும் சார். ஏன் தெரியுமா? ஏன் கத்துது? இவ்வளோ பெரிய எருமை மாடு உங்களுக்கே தெரியல, அந்த குட்டி எருமை மாடுக்கு எப்படி தெரியும்? அப்பா
சூர்யா தாக்கப்பட்டார் அப்படின்னு தமிழ்நாட்டில் வச்சிட வேண்டியதுதான் அந்த வீடியோக்கு. ரைட், நெக்ஸ்ட் பார்ப்போம்.
சாவர நேரத்தில் ஒரு விண்டோ சீட்டு தான் வேணும்னு அடம்புடிச்சி வந்து உட்காந்த பாத்தியா? உண்மையிலே நீதாயா கில்லி.
இப்போ நம்மளை யாராவது துரத்திட்டு வராங்கன்னா நாம் என்ன பண்ணுவோம்? கண்ணுக்கு தெரியாத இடத்துல போய் ஒளிஞ்சிப்போம். ஆனால் உன்னை கொல்ல துரத்திட்டு வராங்க, ஆனால் நீ போய் எல்லாருக்கும் தெரியிற மாதிரி போய் விண்டோ சீட்டில் உட்காந்த பார்த்தியா?
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடிய, உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா.
பாவண்டா அது. நீ வாயில்லா ஜீவனத்தை போய் இப்படி பண்ணுறீங்களா?
வண்டியை விட எங்க பாருங்க பாருங்க. ஐயோ ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ
என்ன சொல்கிறதுன்னு தான் தெரியல.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
படிப்பு முடிச்சாச்சு, என்ன பண்ணலான்னு இருக்க? கல்யாணம் பண்ண தனியா போயிடலான்னு இருக்கேன். செருப்ப நாயிடும் வெளிப்படா இங்கே வெளிப்படு.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பீம், இந்த பிரச்சனையில இருந்து டோலக்பூரை நீ தான் எப்படியாச்சும் காப்பாத்தணும் பீம்.
உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுப்பிக்கிறது யாரு? போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்சது போ. போடா, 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 போடா.
உடியா உடியா உடியா. நான் பஞ்சாயத்துல பேசல.
உட்காரு. பெரிய மனுஷங்க பேசுறப்ப பேசுற குத்திருவேன். நாய் நீங்க பாத்துங்க பரிசு. என்ன மறப்பு? அவன் கஷ்டம் அவன் தானே தெரியும்.
இப்படி இருந்த ஷோ அன்னைக்கு இப்படி பண்ணி வச்சிருக்கீங்களா? ஒரு காலத்தில் நானும் அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். பட் இப்போ இருக்கா இல்லையான்னு தெரியல.
நாங்கெல்லாம் கருணையோட பார்த்தா கற்பூரம் எரியும்.
ஏன்டா டேய், விளையாட்டாக இருந்தாலும் கொஞ்சமாவது ஏதாவது மண்டையில் இருக்கணும்டா. அதுக்கு இப்படியாடா பண்ணுவீங்க?
பின்னால நின்னு யாரா சுட்டது? கோழப்பைய ஆம்பளையா இருந்தா முன்னால வாடா டேய்.
இருங்கடா டேய், உங்களுக்கு தனியாக ஒரு எபிசோடு கொண்டு வந்து பார்த்துக்கிறேன்.
ஹர்ஷி, நீ எங்கடி மேலே போயே? அப்படி எனக்கு அத்தனைக்கு பெரிய ஆளு நீ.
ஓய்
மிலிட்டரி, நீ எப்படி வந்த?
டேய், இதெல்லாம் ரொம்ப ஓவர் தான், பட் ஆனால் நல்லா இருக்கு. அச்சோ, ஓ, நெகட்டிவாக ஒன்று நடக்குன்னு இருந்தால் நடந்துகிட்டே தான் இருக்கும்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? அப்பாடா. ஏய், என்ன அது? டேய், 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 இருடா.
நல்லா இருக்கு.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
இந்த மண்டையில் ஏதாவது கொஞ்சமாவது இருக்காடா? ஆ?
அடடட, வரங்கிட்டியா? இப்போ வேற சைக்கிள் நிறுத்திட்டு வந்தேன், அதுக்குள்ளயா? ஆ போ, இப்போ போ. ஏய், பார்த்து போனோம். சைக்கிள் முதல்ல பார்த்து போ. சரி சரி, என்னடாச்சு? நல்ல வேலைப்பா, சைக்கிள் கொண்டு ஆகல.
உதவி செஞ்சது ஒரு தப்பாடா? ஆ? இப்படித்தான் நாம் யாருக்காவது நல்லதுக்காக உதவி செய்வோம். ஆ? அதை போய் பாசிட்டிவாக முடியும்னு பார்த்தா நெகட்டிவாக முடியும். நீ பிளான் பண்ணி தான்டா பண்ண அப்படின்னு நம்மள சொல்லுவாங்க.
என்னது? என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடிய போகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.